நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். உலக செம்மொழிகள் ஒரு ஒப்பீடு என்று நோக்குகின்ற போது கிரேக்க மொழிக்கும் தமிழ் மொழிக்குமான ஒப்பீடு குறிப்பாக ஒரு அறிஞர் எழுதியிருக்கிறார். கிரேக்க மொழியில் உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் ஒன்றாகவே இருக்கும். தமிழில் உயிரெழுத்துக்கள் தனி, மெய்யெழுத்துக்கள் தனி, வல்லினம் மெல்லினம் இடையினம் என்று ஒவ்வொரு பிரிவுகளும் மெய்யெழுத்துக்களில் தனித்தனியாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் கிரேக்கத்தில் ஒவ்வொரு சொல்லுக்கும் வேர்ச்சொல் இல்லை, தமிழில் ஒவ்வொரு சொல்லுக்கும் வேர்ச்சொல் இருக்கிறது. அதே போல் இலக்கணம் என்று எடுத்தால் அங்கு பதினைந்து பக்கங்கள் மட்டும்தான். டயானிசிஸ் கிரேக் திரேக்கிஸ் அப்படின்னு ஒருத்தர் அவர் தான் எழுதியிருக்காரு. அது வந்து கிமு இருநூறு, ஆனால் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னே தமிழின் இலக்கணம் தொல்காப்பியம் ஆயிரத்து அறுநூற்று பத்து நூற்பாக்கள். இது மட்டுமா, தனி மனித வாழ்வியல்ல மொழியாக கிரேக்கம் இருந்தபோது உலக பொதுமை மொழியாக தமிழ் இருந்தது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அங்கெல்லாம் சங்கம் இல்லை கிரேக்கத்தில், ஆனால் தமிழில் சங்க காலம் உண்டு. சங்கங்கள் அமைத்து மொழியை வளர்த்தார்கள். அங்கே நாகரிகத்தின் தொட்டில் என்று அவர்களை மட்டும் கிரேக்கர்கள் சொல்லி கொண்டார்கள். ஆனால் தமிழர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்றார்கள். அங்கே ஒரே ஒரு கிரீஸ் தீவில் மட்டும் பேசப்படும் மொழியாக இருந்தபோது தமிழ் உலகின் அறுபது நாடுகளில் பேசுகின்ற, பேசப்படுகின்ற, பேசவிருக்கின்ற மொழியாக இருக்கின்ற போது அப்படி அந்தந்த நாடுகளில் தமிழினுடைய சிறப்பை எடுத்து கூறி மிகச் சிறப்பாக வாழ்வை அடித்தளமாக அங்கு அமைத்து கொண்டவர்கள் பலர். அவர்களில் குறிப்பாக வெளிநாடு வாழ் தமிழர்கள், வெளிநாட்டில் சேவை புரிகின்ற தமிழர்கள் என்ற வரிசையிலே இன்று நாம் அமெரிக்க நாட்டில் பன்னெடுங்காலம் அமெரிக்க நாட்டில் பணிபுரிந்த ஒரு மிகச்சிறந்த அறிஞர் மதுர பாரதி திரு கணபதி அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி.
நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க, மகிழ்ச்சி. ஒரு மிகச்சிறந்த பணிகள், அதாவது அந்த காலத்தில் கம்பராமாயணம் தொடர் சொற்பொழிவு, அது மட்டும் இல்லாமல் பாரதியினுடைய பாஞ்சாலி சபதத்தை அவருடைய வரிகளிலே ஒரு மிகச்சிறந்த நாடகமாக எழுதி இயக்கி நடித்தும் இருக்கிறீர்கள். அந்த காலத்திலிருந்து தொடங்கி தென்றல் என்ற ஒரு அருமையான தமிழ் இதழை அமெரிக்காவுடைய முப்பத்தி மூன்று மாகாணங்களிலும் வெகு சிறப்பாக நீங்கள் தொடர்ந்து அதை இயக்கி வருகிறீங்க, நடத்தி வருகிறீங்க, வெளியிட்டு வருகிறீர்கள். இன்றைக்கி இணையத்திலும் இருக்குது. அப்படின்னு வச்சு அன்றைக்கும் இன்றைக்கும் மிகப்பெரிய வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தில் அப்போ போன செய்த பணிகளுக்கும் தொடர்ந்து இப்போ செய்கிற பணிகளுக்கும் அங்கே இருக்கிற அதாவது ரெஸ்பான்ஸ், அவர்கள் எப்படி உங்களை அணுகுகிறார்கள், உங்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறார்கள், இதில் நீங்கள் எப்படி ஒப்பு நோக்குறீங்க?
இரண்டாயிரமாவது ஆண்டில் திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனையாக அஞ்சப்பட்டது என்னென்னா ஒய் டூ கே ப்ராப்ளம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள் எல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் இரவு பன்னெண்டு மணிக்கு ரெண்டாயிரம்னு காட்டணும் எல்லா கம்ப்யூட்டரும், அதுக்கு ரெடியாக இல்லை அவங்க. அப்போ இங்கேருந்து நிறைய மென்பொருள் ப பொறியியலாளர்கள் அங்கே போனாங்க. அதனாலேயே அங்கே தமிழர்கள் நிறைய இருந்தாங்க. ஒன்று, அதுக்கு முன்னால் போனவங்கள்லாம் வெவ்வேறு துறையில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த முந்தைய பத்து ஆண்டுகளில் தான் மென்பொறியாளர்கள் நிறைய போனாங்க. அப்போ எப்படின்னாக்கா அங்கே தமிழர்கள், தமிழ் நன்கு அறிந்தவர்கள், வாசிக்க தெரிந்தவர்கள் இருந்தாங்க. அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. கலிஃபோர்னியாவில் நீங்கள் இறங்கி நடந்தீங்கன்னா தமிழர்களை தெருவோரத்தில் பார்க்க முடியும். அது நடக்கிறதில்ல, அது வேறு விஷயம், பார்ப்போம் அப்படின்னு இருந்தது. அந்த நிலைமையில தான் தொடங்கினோம், தென்றல்ங்கிறது தொடங்கினோம். அதனால் அப்போ கூட ஒரே ஒரு அச்சம் என்னென்னா, நாங்கள் ஒரு பெரிய வார்த்தை எழுதவே மாட்டோம், பிரித்து பிரித்து சின்ன சின்ன வார்த்தைகளாக எழுதுவோம். இன்னும் வந்து இன்றைக்கி வந்து அதை பற்றி அப்படிங்கிறது அதை பற்றின்னு எழுதுகிறோம் இங்கேயே. ஏன்னா நம்ம ஆளுகளே மூணு எழுத்துக்கு மேலே இருந்தால் படிக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி ஆயிடுச்சு. ஆனால் அங்கே அப்போவே ஒரு கான்ஷியஸாக அப்படி பண்ணினோம். அன்றைக்கும் இன்றைக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டால், அப்போ போனவர்களுடைய முதல் தரம் தலைமுறை தமிழர்கள் அங்கே அமெரிக்காவுக்கு போனவங்க இப்போல்லாம் அவங்களுடைய சந்ததியினர் அங்கேயே படித்து வீட்டில் ஒரு மூணு வயசு வரைக்கும் தமிழ் பேசுவாங்க. பள்ளிக்கூடம் போனோடனே வெறும் ஆங்கிலம் மட்டும்தான் பேசுவாங்க. அந்த நிலைமை வந்துருச்சு. அப்போது அவர்கள் வளர்ந்து வரும் பொழுது பெரிய அளவில் தமிழை வாசிக்க முடியல. அங்கே சொல்லுவானே, இந்தியாவிலே கிட்டத்தட்ட அதுதான் நிலைமைன்னு நம்ம சொல்லணும். தமிழ் வாசிப்பு அருகி விட்டது, எல்லாம் இருபத்தி ரெண்டு வார்த்தைக்கு மேலே படிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எல்லாமே ஃபோனில் வரதை மட்டும் படிக்கிற அளவு இருக்குது. அது அங்கேயும் இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் முக்கியமாக சொல்லணும்னா அந்த தமிழ் ஆர்வம் அப்படிங்கிற அந்த நெருப்பு கொழுந்து விட்டு இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது அங்கே இருப்பவர்களுக்கு. இங்கே நிறைய முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன, தமிழ்ச்சங்கங்கள் இருக்கின்றன, தமிழ் பள்ளிகள் இருக்கின்றன. அவர்கள் விழா எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறார்கள். பல்வேறு விழாக்கள், இந்திய விழாக்கள், பண்பாட்டு விழாக்கள், கலாச்சார விழாக்கள், சமய விழாக்கள் எல்லாம் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் எல்லாரும் எல்லாவற்றிலுமே தமிழுக்கு ஒரு முக்கியமான அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது. அதுதான் நிலைமை.
இல்லை, குறிப்பாக இப்போது நீங்கள் வந்து ஒரு வங்கி பணியில் இங்கே இருந்தீங்க தமிழ்நாட்டில், விருப்ப ஓய்வு பெற்று அங்கே போகும்போது இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா விருப்ப ஓய்வு பெற்று ஒரு அமெரிக்காவில் பொண்ணோ பிள்ளையோ அங்கே அங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னா போவாங்க. போனப்புறம் அது ஒரு ஓய்விடமாக தான் ஆனால் கருதுகிறார்கள். இப்போ இங்கேயே நிறைய பேர் வந்து ஒரு ஓய்வுக்கு பிறகு நம்ம எதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் வயது என்பது தடையல்ல. நீங்கள் விருப்ப ஓய்வு பெற்றப்ப நீங்கள் இளைஞர் இருந்தாலும் வந்து இப்படியும் தொடர்ந்து நம்மால் அங்கேயும் வந்து தனியாக நின்று ஒரு களப்பணி செய்ய முடியும் அப்படின்னு தொடர்ந்து நிரூபித்து வருகிறீர்கள்.
இப்படிப்பட்ட ஒரு ஆர்வம் எப்படி வந்தது? ஏன்னா என்ன காரணம், நம்ம சொல்ல காரணம் என்னென்னா, ஓய்வுக்கு பிறகு நம்ம வந்து வேண்டாம், ஓய்வுன்ற வார்த்தையே வந்து அணைத்து கொண்டு அது உறங்குவது மட்டும்தான் அப்படின்ற இல்லாமல் ஓய்வு என்பது மேலும் உழைப்பது என்று நீங்கள் அமெரிக்க நாட்டில் ஒவ்வொரு சமயத்திலும் அங்கே இங்கேயும் போயிட்டு வந்து செய்கிறீங்க இல்லையா? இந்த உந்துதல் எப்படி ஏற்பட்டது உங்களுக்கு?
இல்லை, அதுக்கு முக்கியமான காரணம் நான் இன்றைக்கி இளைஞர் தான், அதனால தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மைதான்.
ஏன்னா சாதாரணமாக ஒரு நீங்கள் ஒரு ஈஸ்ட் சேரை போட்டு முன்னால் டிவி வச்சு உட்காந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் துருப்பிடிச்சு போயிடுவோம், மூளையும் சரி உடலும் சரி. அப்படி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு பயனுள்ள பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உடல் அளவில் சுறுப்பாக சுறுசுறுப்பாக இருக்கணும், மனதளவில் அறிவளவில் சுறுசுறுப்பாக இருந்தோம்னு சொன்னால் ஆரோக்கியமான வாழ்க்கை சாத்தியம். இன்றைக்கு அதுதான் சொல்லுகிறது. ஸோ கிட்டத்தட்ட அதை தான் நானும் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ரெஸ்ட் லீட்ஸ் டு ரஸ்ட் அப்படின்னு பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா சொல்லுவார். அதுதான் அந்த இடத்துல நான் முக்கியமாக புரிந்து கொண்டு செயல்படுகிற விஷயம்.
மகிழ்ச்சி. ஏன்னா இப்போது அது தவிர நான் முதியோர்கள் மட்டும் பற்றி நான் சொல்லலை, இளைஞர்கள்ட்டையும் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய மனசில் ஒரு தொய்வு ஏற்பட்ட ஏற்படுகின்ற சூழலும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் பகவான் புட்டபர்த்தி சத்ய சாய்பாபா அவர்களை பற்றி குறிப்பிடும்போது உங்களுடைய தரவுகளை நான் பார்த்தது சற்றேறக்குரிய நாற்பத்தைந்தாயிரம் மாணவர்கள், அதாவது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அயலகத்திலும் பல இளைஞர்களை மாணவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான ஒரு உந்து சக்தியாக பாபாவினுடைய மொழிகளை சொல்லி இப்படி வாழ்க்கையில் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு மிக பெரும் பணியை நீங்கள் தொடர்ந்து செய்து வருகிறீர்கள் இரண்டு நாடுகளிலும். அந்த பணியை நோக்கிய உங்கள் பயணம் எப்படி போயிட்டு?
அதாவது எப்படின்னா இப்படி சொல்லலாம். இது அந்த காலத்தில் இவர் அரிஸ்டாட்டிலே சொன்னார்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கும் உண்மையாக தான் இருக்குது. என்னென்னா, இளைஞர்கள் பெரியவர்களை மதிப்பதில்லை, முதியவர்களை மதிப்பதில்லை, ஆசிரியர்களை மதிப்பதில்லை அப்படின்னு. அது ஓரளவு உண்மை. ஏன்னா அந்த பருவம் அப்படிப்பட்ட பருவம். ஆனால் அதுக்காக மதிக்கவே மாட்டாங்கன்னு விட்டு விடாமல் அவர்களிடம் போய் நம்முடைய பண்பாட்டு கூறுகளை, பண்பாட்டு விழுமியங்களை எடுத்து சொல்ல வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. உதாரணமாக நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் போனேன். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அந்த பையன் என்கிட்ட சொல்கிறாரு, கிராமத்து பையன். நாங்கள் பேசும்போது சாதாரணமாக சொல்லுவோம், இது நான் சொல்கிறது வந்து தமிழ்நாட்டில் பேசும்பொழுது சொல்கிறேன் நான். அப்போது சொன்னேன், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா நிஜமாகவே நான் கேள்விப்பட்டது தான் சொல்கிறேன், நடந்தது சொல்கிறேன், தாலியை விற்று நிலத்தை விற்று உங்களை இன்ஜினியரிங் காலேஜுக்கு அனுப்புகிறாங்க, இங்கே நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, நீங்கள் மதிக்கணும்னு. அப்போ அவர் என்கிட்ட சொல்கிறாரு, அதெல்லாம் எங்கள் அப்பா வருவார், ஃபீஸ் கட்டு போயிட்டே இருப்பேன் எங்கள் அப்பாவை, அவருக்கு என்ன வேலைங்க? இது போல் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்போ நம்முடைய இது என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னாக்க, கடமை அவர்களுக்கு புண்படாமல், அவர்களோட அந்த எதிர்ப்பு மனப்பான்மையை கிளறாமல், அனுசரணையாக அன்பாக, அப்படி இல்லைப்பா புரிஞ்சுக்கோ, எவ்வளவு தியாகம் செய்து உங்களை படிக்க, இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, எங்கே அமெரிக்காவிலையும் இருக்கலாம் இங்கேயும் இருக்கலாம். ஆக எங்கே இருந்தாலுமே பெற்றோர்கள் தியாகம் செய்து, ஏன்னா பழைய நிதி நிலைமை வேறு, இன்றைய நிதி நிலைமை வசதிகள் வேறு. இன்று ஒவ்வொரு ஆசையும் நிறைவேற்றக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அன்றைக்கு அப்படி இல்லை, ஏதோ தியாகம் செய்து தான் படிக்க வைத்தார்கள். அதை புரிய வைத்தோம். பெற்றோர்களை பெரியோரை மதித்தால் நன்றாக இருக்க முடியும் என்பதை இணக்கமாக சரியான உதாரணங்களோடு சொன்னோன்னா அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுதான் அனுபவம். அதனால் அதை செய்யத்தான் வேண்டியதாக இருக்குது. அதை தொடர்ந்து இன்னமும் பல பேர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களும் இருப்பதனால் தான் இந்த உலகம் இன்னும் நன்றாக இருக்கிறது. உண்டாலம்ம இவ்வுலகம் அப்படின்னாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
அதே நேரத்தில் ஒரு எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன், அப்புறம் எமோஷ்னல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உந்து சக்தியோட ஒரு கல்வியை நோக்கிய பயணமாக உங்களுடைய உரைகள் வந்து அமெரிக்காவில் சில இடங்களில் நீங்கள் பதிவு செய்திருக்கீங்க. அந்த எமோஷ்னல் எஜுகேஷனை நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விவசாயத்தில் நான் வந்து அதை அடகு வச்சு இதை வச்சு நான் படிக்க வச்சுருக்கேன்ப்பா, அதே கண்ணோட்டத்தை தான் அங்கே நீங்கயும் செலுத்திருக்கீங்களா அமெரிக்காலையும்? ஏன்னா அந்த மாணவர்கள் அப்படி தான் இருக்காங்களான்ற கேள்வி.
எங்கேயா இருந்து எங்கேயா இருந்தாலுமே ஒரு விஷயம், கல்வி ஒன்று, இன்னொன்று வேலை பார்க்கும்பொழுதே பேர்ன் அவுட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போது நிறைய சம்பளம் வாங்குறாங்க, ராப்பகலாக வேலை செய்கிறாங்க, பார்த்தா நாற்பது வயசில் பேர்ன் அவுட், எனக்கு இனிமேல் வேலை செய்ய ஆர்வம் இல்லை, ஒன்றும் செய்ய வேண்டாம். ஆனால் வருமானத்துக்குள் வாழ்ந்த காலம் மாறி வரப்போகிற சம்பளத்தில் வாழ்கிறவர்கள் எவ்வளவு பெரிய சம்பளமாக இருந்தாலும் பேர்ன் அவுட் ஆக முடியாது. ஏன்னா அவங்க சம்பாதிச்சு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அப்போ அவங்களை எப்படி அந்த உற்சாகமாக உழை உழைத்து கொண்டிரு, வேறு வழி இல்லை என்பதை புரிந்து கொள், பேர்ன் அவுட் ஆக முடியாது. அப்போ தீதும் நன்றும் பிறர் தர, அதுதான் எமோஷனல் எஜுகேஷன். அந்த காலத்தில் சொல்லிட்டு போயிட்டாரு கணியன் பூங்குன்றனார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நீ தான்ப்பா உனக்கு செஞ்சுக்கிற, எந்த கஷ்டம் வந்தால் அது நீ காரணம், நீ மகிழ்ச்சியா இருக்கியா அதுக்கும் நீயே தான் காரணம்.
உண்மை.
அது சரியான உதாரணங்களோடு சொல்லும் பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்.
கண்டிப்பாக அப்படி தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வெளிநாட்டில் அங்கே போய் உட்காந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பொங்கலோட அதே வரிகளை தொடர்ந்து நீங்கள் சொன்னப்போ, ஆனால் அங்கே ஒரு ரெஸ்பான்ஸ் ஏதாவது சரி இப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற சூழலுக்கு ஏற்ற நீங்கள் எமோஷ்னல் எஜுகேஷனை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, ஆனால் அங்கே வந்து இந்த நேரத்தில் நீங்கள் எதுக்கு எனக்கு வந்து பாஞ்சாலி சபதத்தை நாடகமாக கொண்டு வந்தீங்க, எதுக்கு நீங்கள் கம்பனுடைய இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் அவுட் ஆஃப் the அப்படின்ற அளவுக்கான வார்த்தைகளும் உங்ககிட்ட வந்ததாக நான் கேள்விப்பட்டேன் இல்லையா? அந்த வேல்யூவும் இந்த வேல்யூ எஜுகேஷனை எப்படி நீங்கள் ஒருங்கிணைச்சு கொண்டு போனீங்க?
அது எப்போதுமே அந்த மாதிரி கேள்விகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். காரணம் என்ன, இலக்கியங்கள் நம் மொழியை செம்மைப்படுத்துகின்றன, மனதை செம்மைப்படுத்துகின்றன. ரெண்டுமே முக்கியமாக இருக்குது. இலக்கிய கல்வி அவசியமாக இருக்கிறது. ஏன்னா இலக்கியம் என்பது ஏதோ செயற்கையாக படைக்கப்பட்டதல்ல, வாழ்க்கையிலிருந்து பிழிபட்டது. எப்படி இலக்கணம் இலக்கியத்திலிருந்து பிழிபட்டதோ அதுபோல் வாழ்க்கையிலிருந்து தான் இலக்கியம். ஆனால் என்ன ஆகுது, நம்ம ரொம்ப சேர் செயற்கையாக படைப்புகள் ஆகும் பொழுது சில சமயம் வாழ்க்கை கற்பனை படைப்பை பிரதிபலிக்கிற அளவுக்கு இன்றைக்கு ஆகிவிடுகிறது. அது வேற விஷயம். ஆனால் இலக்கிய கல்வி ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதை பார்த்தும் நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. ஒரு நம்முடைய இதிகாசங்கள் இருக்கிறது, அதில் நான்கு சகோதரர்கள் எப்படி எல்லா நிலைமையிலும் ஒற்றுமையாக இருந்தார்கள் அப்படிங்கிறத ராமாயணத்தில் பார்க்கிறோம்.
அவர்களோடு மட்டும் இல்லாமல் குகனோடும் ஐவரானோம், குன்று பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம், அந்த சகோதரத்துவத்தால் நீங்கள் இலக்கியத்தின் மூலமாக விளக்கினது மகிழ்ச்சி.
ஐவரானோம்னு இன்னொருவரை சேர்த்துக்கொள். அதுலேயும் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிற கேளுங்க. மெய் திருப்பதம் மேவென்ற போதினும் இத்திரு துறந்து ஏகென்ற போதினும் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தை உண்ணுவ உண்ணுவாள்.
சித்திரத்தின் நலந்து
ராஜாவாக அப்படின்னா துள்ளி குதிக்கல, இதே நைட்டு கிளம்பு காட்டுக்கு அப்படின்னா ராமர் உடஞ்சு போகல. அதுதானே நமக்கும் வேணும். ஏன்னா வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் வரும்.
இல்லை, அது அவருடைய இல்லை அது அவருடைய மனப்பக்குவம் தான் உண்மை, அது வேண்டும்.
ம் அது அவருக்குன்னு விட்டுறக்கூடாது.
ம்
ராமர் அவதாரம் அவருக்கு இருந்ததுன்னு விட்டுறக்கூடாது. அது நமக்கான பாடம், நாம் கற்றுக்கொள்ள வேணும். நாம் அப்படி இருக்க முயற்சி செய்ய வேண்டும். அதை எடுத்து கொண்டு போய் சொல்ல வேண்டும்.
கண்டிப்பாக அப்படி சொல்லுகின்ற வகையில் தான் சாய்பாபா அவர்கள் சொன்ன கருத்துக்களை ஒட்டி ஒரு ஆங்கில வரிகளுக்கு winds and waves are always on the side of the ablest navigator.
ம் ம் S,
அப்போ கடலினுடைய அலைகளும் புயலும் ஒரு மிகச்சிறந்த மாலுமியின் கைகளில் தான் இருக்கிறது அப்படின்னப்போ அந்த ஏப்ளஸ்ட் நேவிகேட்டர் அவர்களை மாற்றுவதற்காக சாய்பாபாவுடைய கருத்துக்களை நீங்கள் அதுலேருந்து சில விஷயங்கள் சொல்லுங்களேன். ஏன்னா நீங்கள் அதை ஒரு சொற்பொழிவாக சொன்னதை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். பாபாவுடைய கருத்துக்கள் அதை கொண்டு போய் விதைக்கின்ற போது பல இளைஞர்கள் வந்து வாழ்க்கையில் நானும் சாதிக்கணும், நானும் நல்லா வரணும் அப்படின்னு சொன்னாங்கன்ற அந்த தத்துவ நோக்கிய பயணத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க. அந்த பதிவுகள் வேண்டும் எனக்கு.
என்னன்னாக்க வெறும் கடலையும் அலையையும் காற்றையும் மட்டும் கொடுக்கல, உனக்கு ஒரு படகையும் பாய்மரத்தையும் கொடுத்துருக்கிறது.
அருமை அருமை.
அப்போ அந்த பாய்மரம் எதனால் ஓடுகிறது? காற்றினால் ஓடுகிறது. நடுக்கடல்ல காற்றே அடிக்கலைன்னா எப்படி நான் நகர்வேன்? நீ துடுப்பு கூட போட முடியாது. அப்போ இயற்கையை நமக்கு சாதகமாக நம்ம அறிவை கொண்டு எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் அப்படிங்கிறதுலாம் நம்முடைய வாழ்க்கையின் நகர்வு இருக்கிறது. அதை எடுத்து சொல்லணும், அதுதான் முக்கியமாக இருக்கிறது. அப்போ அந்த புரிதலையும் கொண்டு வர வேண்டியதாக இருக்கிறது.
அது மிக்க பாராட்டத்தக்க ஒரு பயணம். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதம் ஏழு எட்டு தேதிகளில் மலேசியாவில் மாநாட்டில் அதே நீங்கள் ஒரு ஒருங்கிணைப்பாளராகவும் கூட பணி செய்பவராகவும் போனப்போ அந்த அனுபவ பதிவுகள் எப்படி இருந்தது? அங்கே இருக்கிற தமிழர்களுடைய நோக்கம் எப்படி இருந்தது?
சில நகைச்சுவையான விஷயத்தையும் சொல்கிறேன் கேளுங்க. அங்கே போனோம், இரண்டாயிரம் பேர். அது மலேசிய தமிழ் சாய் பக்தர்கள் மாநாடு. அதுக்கு பேசுகிறதுக்கு போயிருந்தேன். அங்கே போய் என்ன ஆடி போயிட்டேன்னா, மலேசியாவில் அவர்கள் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை சாப்பிடுவார்கள்.
காலை, மதியம், சாயங்காலம், ராத்திரி, லேட் நைட் அப்படின்னு. நமக்கெல்லாம் மூணு வேளை சாப்பிட்றதுக்குள்ளேயே முக்கி முக்கி திணறிடுறோம். ஆனால் என்ன பார்த்தோம் என்று சொன்னால், ஒன்று ஒரு விஷயம் அவர்களுடையதும் தமிழ் பற்று. எங்கே போனாலும் தமிழில் பேசுங்க ஐயா, இப்போ தமிழில் பேசுங்க ஐயான்னு கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்போ அந்த தமிழும் ஆன்மீகமும் பிரிக்க முடியாது, இரண்டும் ஒன்று கலந்தவை. ஆகவே அதை இப்போ தமிழில் எடுத்து சொல்லும்போது நமக்கு தமிழும் இனிக்குது, ஆன்மீகமும் இனிக்குது.
அதே போல் நீங்கள் அமெரிக்கா நாட்டிலேயே சாய் சென்டரில் உரையாற்றிருக்கீங்க. அந்த உரையில் வந்து நீங்கள் முழுதுமே தமிழகத்தில் நடந்த பல நிகழ்ச்சிகளை அங்கே வந்து தொகுத்து சொல்லி இப்படிப்பட்ட சூழலில் வந்து இவர்கள்லாம் வந்து ஒரு வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சாய்பாபானுடைய கருத்துக்களை மேற்கொண்டு பயணித்தார்கள், ஜெயித்தார்கள். இது வந்து காலச்சூழல், இடச்சூழல். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அதே படகு வந்து அந்த படகு வந்து அட்லாண்டிக் ஓஷனில் ஓடுறதுக்கும் இந்து மகா சமுத்திரத்தில் அந்த படகு பயணத்திற்கும் வித்தியாசத்தில் இருக்குது. அப்போது இந்த கருத்துக்கள் அங்கே நீங்கள் சாய் சென்டர் அமெரிக்காவில் பேசுகின்ற போது அங்கே இருக்கிற மக்கள், அங்கேயே பிறந்த தமிழ் குழந்தைகள், அவருடைய வரவேற்பு எப்படி இருக்குது? ஏன்னா இங்கே இங்கேருந்து போயிட்டு அங்கே பாதி நாள் கழிச்சு அங்கே பணியில் சேர்றவங்களுடைய அது வந்து வேறு மாதிரி. இப்போ நம்ம இங்கே இருக்காங்க, பணிக்கு நிமித்தமாக அங்கே போகிறாங்க. அந்த பிள்ளைகளுடைய அவங்களுடைய உள்ளீடுகளும் வெளிப்பாடுகளும் வேறுபடும். ஆனால் அங்கேயே பிறந்த குழந்தைகள் அவர்கிட்ட நீங்கள் பேசி அதுதான் உங்களுடைய வெற்றி பயணமாக நீங்கள் பதிவு பண்ணிருக்கிறதுனால நான் இதை கேட்குறேன்.
இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமாகவே சொல்கிற கேளுங்க. அங்கே இருக்கிற தமிழ் குழந்தைகள் மட்டுமல்லாமல் இப்படி ஒரு அமைப்புக்குள் வரும்பொழுது அவங்க ஒரு பொதுவான லட்சியம் பகவான் ஸ்ரீ சத்யசாய்பான்னு வச்சுருக்காங்கிறதுனால அந்த மதிப்பின் காரணமாக தமிழ் குழந்தைகள் ஏன் அதில் எல்லா மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள், அது மட்டுமல்ல ஆங்கிலேயர்கள் இருக்கிறார்கள், அவங்களும் கூட வேதம் சொல்கிறார்கள், பஜனை பாடுகிறார்கள், நம்முடைய ஆன்மீக கருத்துக்களை ஆழமாக கேட்டு பின்பற்றுகிறார்கள். அப்போ அதனால் அங்கே மொழி பாகுபாட்டையும் தாண்டி அவர்கிட்ட நம்ம கலாச்சார ஏற்ப அதையே ஏற்றுக்கொள்கிறார்கள், நம் கலாச்சாரத்தையே ஏற்றுக்கொள்கிறார்கள். அவ்வளவு தூரம் இருக்கிறது. அதை சொல்லி ஆக வேண்டும்.
இல்லை, அது ஒரு மகிழ்ச்சி, ரொம்ப கேட்கவே மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் இப்போ நம்ம இந்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் வந்து அத்தனை பேரும் தலைமைத்துவத்தை நோக்கிய ஒரு பயணம், லீடர்ஷிப், அந்த பயணத்தை நோக்கிய ஒரு நகருக்காக நீங்கள் அனுபவமுள்ள நீங்கள் உங்களுடைய பதிவுகள் நிறைய இடத்துல உங்களுடைய உரை மூலமாகவும் எழுத்து மூலமாகவும் தொடர்ந்து வழங்கி வருகிறீங்க உலகில் பல இடங்களில். அப்போது இதுக்கான ஒரு ஓஎல்டி நம்ம சொல்லுவோம், ஆப்ரேஷன் லீடர்ஷிப் அப்படின்னு சொல்லி டெவலப்மெண்ட், ஆப்ரேஷன் லீடர்ஷிப் டெவலப்மெண்ட், அதில் வந்து என்ன இன்புட்ஸ், அதுக்கான உள்ளீடுகள் என்ன தரீங்க நீங்கள்?
அதில் ஒரு முக்கியமான கருத்து என்னன்னாக்க, நான் சிண்டிகேட் வங்கியின் தலைமையகத்தில் இருந்தேன்.
அப்போ நாம் ப அதுவே இருக்கிறது ஒரு கிராமத்தில், மணிப்பால் அப்படிங்கிற கிராமத்தில். அப்போ நாங்கள் என்ன உணர்ந்தோம்னு சொன்னாக்க, பொதுவாக நகர்ப்புற குழந்தைகளுக்கு அந்த புஷ், எந்தூசியாசம், மோட்டிவேஷன் நிறையா இருக்குது. கிராமத்து குழந்தைகளுக்கு அவர்களுடன் போட்டியிட முடியவில்லை அப்படிங்கிற எண்ணம் தோன்றிய போது நாங்கள் பத்து பேர் சேர்ந்து old for the young, operation leadership for the young அப்படின்னு ஒன்று தொடங்கினோம். அதன் மூலமாக தலைமை பண்புகளை கிராமப்புறத்தில் இருக்கின்ற குழந்தைகள், கல்லூரியாக இருக்கலாம், உயர்நிலைப் பள்ளியாக இருக்கலாம், அங்கே போய் முழு நாள் பயிற்சி வகுப்பாக எடுத்தோம். அது ஒரு மிக சிறந்த அனுபவம். ஏன்னா இது நாம் சொல்லுகிற காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். அப்போ நான் மணிப்பாலில் இருந்தேன். நான் அதனால் நான் போனது முழுவதுமே கர்நாடகா மாநிலத்தில் தான். அப்போ கூட அவங்கள போய் தொட்டு, அவங்க அவர்களுடைய மனதை தொட்டு, ஏன்னா நம்ம வெறும் ஒரு உரையாற்றி ஒன்றுமே சாதிக்க முடியாது. அப்போ ரோல் பிளே இருக்கும், அவங்களே பங்கு பெறுகின்ற மாதிரி அம்சங்கள் இருக்கும். அப்பொழுது தலைமை பண்புகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். கிராமத்தில் இருக்க அல்லது உனக்கு ஆங்கிலம் வரவில்லை என்பது மட்டுமே ஒரு குறையாக எடுத்துக்கொள்ளாதே. யாரை போலவும் நீ முன்னுக்கு வர முடியும். என்ன வேணும்? பயிற்சி வேணும், முயற்சி வேணும். தக்க பயிற்சி எடுத்துக்கொண்டு நீயும் முயன்றால் யாருக்கும் இணையாக நீங்கள் வர முடியுங்கிற சொன்னதுக்கு பெரிய வரவேற்பு இருந்தது. அதை பா இருபது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மாணவர்கள் வந்து என்னை பார்த்து, சார் நீங்கள் வந்தீங்க, அன்றைக்கி பேசுனீங்க, இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது கேட்கும்போது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் அதே முப்பது ஆண்டுகள்னு சொல்லும்போது நான் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பின்னால் போகிறேன். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒருத்தரை அடையாளப்படுத்த வேண்டும், இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்னு அடையாளப்படுத்த வேண்டும் அப்படின்னுச்சு. நீங்கள் சொன்ன முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் நான் இப்போ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னா அப்படியே நான் தொண்ணூறு தொண்ணூத்தொன்றுக்கு போகிறேன். தொண்ணூறு தொண்ணூத்தொன்னில் பார்த்தீங்கன்னா முற்றும் உறங்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு இசைப்பாடல் அமரர் கல்கி நூற்றாண்டோட நீங்கள் பரிசு பெற்றது. அது வந்து தொண்ணூற்றி ஒன்று. அந்த தொண்ணூறுகளில் எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து கணையாடிகளுக்காக ஒரு தீ என்ற ஒரு அருமையான ஒரு சிறுகதை, இலக்கிய சிந்தனைக்காக மிகச்சிறிய ஒரு அருமையான சிறந்த சிறுகதை என்று போற்றப்பட்டது. அதே போல் அன்னைக்கு நீங்கள் வெளியிட்ட, அதாவது பிரிட்டிஷ் கவுன்சிலோடு சேர்ந்து ஒரு அகில இந்திய அளவில் ஒரு பொயட்டிக் காம்படிஷன். அப்போது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு இத்தகைய ஒரு சில உதாரணங்கள் மட்டும் தான் சொன்னேன். இத்தகைய சாதனைகளை தொடர்ந்து புரிந்த நீங்கள் இன்றைக்கி ஒரு வெற்றியாளராக இருக்கிறீங்க அப்படின்னா இதே ஐகான் பிள்ளைகளுக்கு போகும் அந்த நினைவுகள். நான் சொல்கிற என்ன நினைவுகள் கேட்டிங்கன்னா முற்றும் உறங்காதே, தீ, அப்புறம் வந்து பிரிட்டிஷ் கவுன்சில் ப்ரோக்ராம், இதை பற்றி சொல்லுங்களேன்.
முற்றுமுறங்காதே கருத்து ஒரு சிறப்பான கருத்து. ஒரு குழந்தைக்கு அன்னை தாலாட்டு பாடுகிறாள். அவ சொல்கிறா, நல்லா தூங்கிடாதே, யாராவது உனக்கு கள்ளிப்பால் கொடுத்துடக்கூடும். புரியுதா?
ம்
அப்படி இருக்கு காலம். பெண் குழந்தை வேண்டாங்கிறாங்க. அப்போ அது சம்பந்தமானது தான் இந்த முற்றும் உறங்காதே அப்படிங்கிற பாடல். அதனால் அந்த பாடல் முதல் பரிசு பெற்றது, மிகச்சிறப்பான வரவேற்பையும் பெற்றது. அதுபோல் தீ என்பது ராஜீவ் இந்திரா காந்தி அம்மையார், இந்திரா காந்தி அம்மையாரை அந்த சமயத்தில் நடந்தது உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
இது ஒரு மிக வருத்தமான ஒரு
எண்பத் மிக சோகமான சம்பவம். அந்த சமயத்தில் நான் என்ன பார்த்தேன் என்ன பார்த்தேன் என்று சொன்னால்,
எண்பத்தி நான்கு நினைக்கிறேன்.
டெல்லி பற்றி எரிந்தது. அப்படி தான் ஒரே வார்த்தையில் சொன்னோம். யார் யாருக்கு நெருப்பு வைத்தார்கள்லாம் வேண்டாம். குழந்தை ஒன்றுக்கு டயரை போட்டு நெருப்பு வைக்கிறத நான் பார்த்தேன். அங்கே இருந்தேன் நான். இப்போ டெல்லியில் பத்து வருஷம் இருந்தேன். அதை தீ என்கிற அந்த கதையில் நான் சித்தரிச்சிருந்தேன். ரொம்ப துக்கத்தோடு சித்தரிச்சிருந்தேன். என்ன நடந்தது, நாம் எப்படி ஆயிடுறோம், மனிதர்கள் எப்படி மிக எளிதில் மிருகங்களாகி விடுகிறோம் அப்படிங்கிறதையும் எழுதியிருந்தேன். அது வந்து இந்த கணையாழியில் பதிவு பெற்று இலக்கிய சிந்தனை அந்த மாதத்தின் சிறந்த சிறுகதையாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதெல்லாம் அந்த எப்பவுமே ஒன்று என்னன்னாக்க, சமுதாயத்தில் நடப்பதற்கு நாம் ரியாக்ட் பண்ணணும். நம்ம வந்து இந்த தண்ணியில் போட்ட கல் மாதிரி கிடக்கக்கூடாது. ரியாக்ட் பண்ணணும், எதிர்வினை ஆற்ற வேண்டும். அப்போ தான் சமுதாயம் நல்லா இருக்கும்.
தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதுவதற்காக இதோ திரையில் மின்னஞ்சல். தமிழ்ப்பாலம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்ற அதே நேரம் அயலகத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் தங்களுடைய சாதனை விவரங்களை தொகுத்து எங்களுக்கு எழுதுங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறலாம், பயன் பெறலாம். உலகெங்கும் உங்களை பார்க்கின்றார்கள், உங்களை பாராட்டுகின்றார்கள். நன்றி, வணக்கம். தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் தொடர்ந்து நாம் இணைந்திருப்போம். நன்றி.